இருபத்தாறுல அதிமுக ஆட்சிக்கு வந்தோடனே இதெல்லாம் கேட்போங்கிறீங்க. பட் ஆட்சிக்கு வந்துட
அது வாக்கு கேட்போம்ல, நடவடிக்கை எடுப்போம்.
நடவடிக்கை எடுப்போன்றீங்க. ஆனா ஆட்சிக்கு வந்துடக்கூடாதுன்னு வெளில உள்ள இருந்து செங்கோட்டையன் சீனியர் மினிஸ்டர் வெளில போய் தவெக சேர்றாரு.
ஏங்க தனி மனிதர் போறதுல நீங்க இப்ப ஒரு ஆலமரம்னா ஆலமரத்துல எத்தனை இலைகள் இருக்கு. ஒரு இலை வந்து பழுத்து போய் உ- உளுந்துருச்சுன்னா உடனே அந்த ஆலமரமே கருகி போச்சுன்னு அர்த்தமா? மக்களுடைய எண்ணம் தாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் இன்றைக்கு இந்த ஆட்சி நாலரை ஆண்டு காலங்கள்ல என்னென்ன செஞ்சது, என்ன சொன்னாங்க, என்ன செஞ்சாங்க. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் போதை கலாச்சாரம், பெண்கள் நடமாட முடியல, கற்பழிப்பு, பிஞ்சு குழந்தை வந்து பாட்டி வரைக்கும் இன்னைக்கு வெளியே விட போ இது பண்ண முடியல. இன்னைக்கு சுதந்திரமாக ரவுடிகளுக்கெல்லாம் சுதந்திரம் கிடைச்சிருச்சு, விலைவாசியெல்லாம் விண்ணை முட்டிருச்சு. இத்தனை வந்திருக்கு. இவங்க கொடுக்குற இவங்க நீட்டு தேர்வு ரத்துன்னாங்க, எய்ம்ஸ் மருத்துவமனை திறந்துட்டாங்களா?